எல்லாருக்கும் வணக்கங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹரியோட பதிமூணாவது பிறந்த நாளுங்க. இன்னைக்கு என்னென்னா எந்த ஸ்பெஷல் இல்லை. இவர் ரொம்ப நாள் கேட்டுருக்காங்க, பொள்ளாச்சியில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க, எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ரொம்ப நாளாக ஃபார்ம் ஹவுஸ் தான் போகணும் அப்படின்னானுங்க. அங்கே நிறையா அனிமல்ஸ் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. ஏற்கனவே ரெண்டு தாட்டி போயிருக்கிறாரு. அங்கே தான் போய் இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணணுமாமா. அதனால ஹரி அவனோட ஃப்ரெண்டு ஆகாஷ் இன்னொரு ஃப்ரெண்டு வரானுங்க. எல்லாம் நாங்கள் இன்னைக்கு அங்கே போகிறோமுங்க.
குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸுங்க அது. பொள்ளாச்சி பக்கமாக இருக்குது. நம்ம இந்த இடத்து போய் காட்டிடல என்னங்கிறது இருக்குது. ஏங்க இதா?
ஆ போய் பார்க்கலாங்க.
ம்
இந்த ஃபார்ம் ஹவுஸ் எங்கே இருக்குதுன்னா பொள்ளாச்சி டு ஆனமலை போகிற ரோடுங்க. அம்பராம்பாளையத்துக்கு முன்னாடியே இருக்குங்க.
ம் பிஎன் ஃபார்ம் ஹவுஸ் அது பேர் இல்லைங்க இது?
ஆமாம், நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்துடும்.
ம்
இப்போ ஃபார்ம் ஹவுஸ் வந்தாச்சுங்க. இப்போ ஹரியோட ஃப்ரெண்டு ஹரிஷ்ராம் வந்தாச்சு.
ஆமாம்
எல்லாம் சேர்ந்து கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க.
ஆமாம். எல்லாம் ஒரு குழந்தைங்க என்ஜாய்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடமுங்க. பொள்ளாச்சிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரிச், அந்த பெரிய கோழி இருக்குதுங்க.
ஆர்சிஸ்
பாருங்க எவ்வளோ பெரிய ஆஸ்ட்ரிச்.
மாம்பழம் சாப்பிடுமா?
கொடுத்து பாரு. கையில் கையில் ஈடி கொடு, கீழே கீழே கொடு. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் ஃபார்ம் ஹவுஸோட ஓனருங்க, பிரகாஷ் அண்ணா. அண்ணன் தான் நல்லா நல்லா நீங்கள் அந்த ஃபார்ம் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாரு.
ஆ, நல்லா போயிட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. நல்ல அருமையான உணவும் உபசரிப்பும் கொடுக்குறோம்.
சரி சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய.
லக்ஸுரி பெருசாக இருக்காது நம்ம ஃபார்ம் ஹவுஸில். ஒரு பண்ணை வீட்டில் எப்படி நீங்கள் தங்குறீங்களோ அதான் இருக்கும்.
சரி சரி, அந்த மாதிரி இருக்குங்க. சரி,
பல வருஷமாக இதே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க.
அதை அதை காப்பாற்றிட்டும் இருக்கோம்.
சரி சரி சரிங்க. நம்ம உள்ள எப்படி பார்த்துடலாங்கண்ணா.
சரி.
ஓகே. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம நைட் தங்குற மாதிரி இருந்தால் ரூம்ஸுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டு, நம்ம இங்கே தங்கிக்கிற அந்த பின்னாடில் ரூம்ஸு. இது வந்து ஒரு ஓப்பன் தேட்டர் மாதிரிங்க. இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வச்சுருக்காங்கங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு கே ஹரிக்கு வந்து கேக் வெட்டிடலாம். ஹரியோட பர்த்டே கேக்குங்க.
Happy birthday to happy birthday to.
இந்த மாதிரி ஊஞ்சலுங்க, குழந்தைய விளையாடுறதுக்கு இந்த மாதிரி சைக்கிளு வர அதெல்லாம் வந்து நம்ம தங்கிக்கிறோட உண்டான ரூம்ஸுங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸு போய் பார்த்துடலாங்க. இது அந்த பேர்ட்ஸ் இருக்கிற இடத்துக்குள்ள உள்ள போக போகிறோமுங்க.
ம் பெரிய பெரிய.
இந்த நிறைய இந்த கிளிகள், இந்த ஆப்பிரிக்கன்ஸ் பேர்ட்ஸாக சொல்லுவாங்களுங்க, அந்த மாதிரி கிளிகள் நிறைய இங்கே இருக்குது. சத்தம் பாருங்க, குருவி சத்தம்.
Hello,
hello சொல்லுங்க. Hello hello.
hi, say hi. So பார்த்தீங்கன்னா வந்து பேரட்லேயே தேர்ட் லார்ஜஸ்ட்
இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம இங்கே நம்ம கையிலேயே தொட்டு நம்ம என்ஜாய் பண்ணலாங்க. பெருசு, உலகத்துலேயே இப்போ மூணாவது பெரிய பறவைங்க பேரட்டில்.
பேரட்.
எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்கங்க. ஆகாஷ், ஆகாஷ் இங்கே பாரு, தமிழ் தெரியுமா இருக்கு?
ஏய் நான் வேண்டாம்டா.
தெரியலையே. தமிழ் பேச தெரியுமா?
எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடா.
இது ஒரு வகையான கிளிங்க. இது இது எல்லாமே எல்லா பறவையுமே வந்து கையில் எடுத்துறாங்க. ஒரு வித்தியாசமான அனுபவம் அந்த குழந்தைகளும் கூப்பிட்டு வந்தா. ஏங்க இதா
அந்த என்ன கூட்டிட்டு பெரிய பேர்ட்ஸ் எல்லாம் வாங்க மாட்டேங்குதுங்க. இது மாதிரி குட்டி பேர்ட்ஸ் தான் வாங்குதுங்க. இந்தா
பயந்துக்கிறானுங்க.
என்னடா கழுத்து வேற எவனுக்கு.
பின்னுக்கு போயிடும்.
எப்படி வருது கிளி?
இப்போல்லாம் ஹாப்பி மூடாக இருக்கணும் அது.
ஓ அணில் பாரு,
இது கடிக்குங்களா?
ஆஹா.
எப்படி எப்படி வரும்?
இது என்ன குட்டி போட்டிருக்கா?
இதா பறக்கும் அணில். என்னடா திரும்பி திரும்பி திரும்பி.
ரொம்ப லாங்ல இருந்த ஒரு அளவுக்கு
இது ஆமை பத்து கிலோ வெயிட் இருக்குங்களாமாங்க. இது பெரிய ஒரு ஆமை வெரைட்டின்னு சொல்றாங்க. இது ஒரு இக்வானான்னு சொல்லுவாங்களா, நம்ம ஊர் உடக்காய் மாதிரி.
ஆ, நல்லா இருக்குதுப்பா. மசாஜ் இருக்குது. ஆஹா,
சைடு வாய்
இதுவெல்லாம் இந்த பெரிய இக்வானாங்க. இது இக்வானா தானே இது. இது வந்து ஆறு அடி பக்கம் வளருங்களாமாங்க.
தொட்டு பாரு.
இது அமைதியாக தான் இருக்குதுங்க.
வெயிட் எல்லாம் தொட்டு பாரு, ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஒன்றும் பண்றதில்ல.
ஆ ஒண்ணும் இல்லை.
பசங்க இதெல்லாம் பயந்துக்கிறாங்க. கவிதா.
நான் எப்படி பிடிக்குன்னு சொல்லு, நான் பிடிக்கிறேன்.
இந்த இது ஒண்ணுமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் மங்கிங்களாமாங்க. இத்தனூண்டா இருக்குதுங்க.
ஏ அப்போ அழகா இருக்குதுப்பா. ஏ வெயிட் இல்லைங்க.
வாங்கிடா அரிசா, வாங்கிக்க.
இவன் அப்படியே தோல்ல வா.
தோல்ல வேண்டாம், கையில வேணா வாங்கிக்கிறேன்.
கையில் கொடுத்துரு.
ஆண்டி இதுலயே முள்ளு இருக்கு.
ஏடா பூ புடுது வேற கவிதா, பூ பிக்குது.
குரங்கு அதோட வேலை கரெக்டா செய்வது.
ஆமா ஆமா.
எந்த இனமா இருந்தா தான் என்ன.
இது வந்து பள்ளி வகையிலேயே ஒரு வகையான இதுங்க. உடும்பு மாதிரி தான் இருக்குதானே.
இங்க வா, இங்க வா ஆகாஷ், இங்க வா, தொட்டு பாருவா, தொட்டு பாருவா.
ஹரி பாருங்க, நல்லா தைரியமான ஆளு.
பாம்பெல்லாம் கையில பிடிக்கிறேன்.
ஆமா, பைத்தான். இது அனகொண்டாங்களாமாங்க. இது குட்டி ஆமா. இது நம்ம பன்னெண்டு வரைக்கும் வரலாங்களாமா. இது குட்டி.
அந்த புறம் போ, கொஞ்சம் வெளிச்சிட்டு போ.
இது வந்து பார்த்தீங்கன்னா கையில் விட்டதே அப்படியே சுருண்டுக்குதுங்க அப்படியே.
பா சில்லுன்னு இருக்குதுப்பா. அச்சோ.
சரி, வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்கோங்க.
அப்புறம் அந்த கரு
எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்து அந்த கூண்டுக்குள்ள போக போறோம். அது இப்ப தெரிஞ்சிச்சுங்களாமா, நம்ம அடுத்து நம்ம அங்கதான் வருவாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு சத்தம் போடுது பாருங்க அந்த குழிகள். இப்ப பசங்க உள்ள போறாங்க. உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. பாத்தீங்கன்னா உள்ள வந்ததையுமே அந்த குருவி வந்து மேல உட்காந்துக்குதுங்க.
இந்த ஓபன் பண்ணு, கை ஓபன் பண்ணு.
கையோட் பண்ண, கையோட் பண்ற ஹரிசாமி
ஆ ஓ my God.
பாருங்க, கையில அந்த சீட்ஸ் கொடுத்துருக்காங்க, சூரியகாந்தி விதைகள்ங்க. அது சாப்பிட்றதுக்கு அப்படியே நம்ம மேல வந்து உட்காந்துக்குதுங்க. பாருங்க எவ்வளவு குருவிகள் பாருங்க. ஹரிசாமி கை காட்டு. எவ்வளவு பேர்ட்ஸ் வந்து அந்த விதையை சாப்பிடுது பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சாப்பாடு டைமுங்க. ஹரி என்னண்ணா biryani?
ஆ Biryani, fish fry, onion raita, chicken குழம்பு.
ஆ ஆ ஆ சரி. இப்போ எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டாச்சுங்க. அடுத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. கவிதா எப்படி இந்த சாப்பாடெல்லாம்? ஆகாஷ் எப்படி இந்த பிரியாணி?
நல்லா இருந்துச்சு.
ஹரிசாம் பிடிச்சதா உனக்கு? இது பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே இருக்குதுங்க. பின்னாடி நான் பார்க்குறதா ஃபுட் கோர்ட் நிறைய பேர் சாப்பிட்டு இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் இங்கே வந்திருந்தாங்க, விசாரிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏங்க கவிதா இப்போ சாப்பிட்டு அடுத்தடுத்த ஆக்டிவிட்டி. ஏங்க கவிதா இப்போ நம்மளுக்குன்னே வந்து தனியாக ஒரு ஆள் நியமிச்சிடுறாங்க. அவருக்கு வந்து அந்த பேர்ட்ஸ் எல்லாம் காட்டுறது, அடுத்து நம்மளுக்கு என்ன காட்டுறது எல்லாமே வந்து நம்மளுக்கு சஜஸ்ட் பண்ணுறாரு.
ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நெருப்புக்கோழி நம்மளுக்கு காட்ட போகிறாங்க. சைக்கிள் ரைடிங் போகிறோமுங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த பிஎன் ஃபார்மோட நம்ம என்ட்ரி. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்லங்க அது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டேஜ். ஒரு அங்கே ஒரு காட்டேஜ் தெரிய பாருங்க, அது ஒரு காட்டேஜ். ஒரு அஞ்சாறு காட்டேஜ் இருக்குதுங்க. ப்ரைவேட்டாக இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. இது ஒரு காட்டேஜுங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கோழி, வாத்து இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஜீனி கோழிலாம் வச்சுருக்காங்க. தீவனம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வான்கோழிகளை வச்சுருக்காங்க.
அண்ணா கூட இருக்கீங்கல்ல?
இவ பேர் வா வா, இவ பேர் புஷ்பாவாமா.
இது பேர் வாங்க. அந்த ஆஸ்டிச் பேரா?
ம்
டேய் பாரு பாரு, பார்த்தியா ஒன்றும் பண்ணல பார்த்தியா? நான் பயந்துட்டாத்தே பண்ணும். ஆ
தொட்டு பார்க்கலாமா?
தொடுங்க தொடுங்க. இல்லை தோசை அப்படி வாயை திறப்பா.
இது என்ன தரணுங்க சாப்பிட்றதுக்கு?
கோழி தீவனம் தான்.
கோழி தீவனம் தாங்களா?
இங்க வா, அத்தைகிட்ட வா, அத்தைகிட்ட வாடா.
ஓ, பேர் புஷ்பங்களா?
புஷ்பா புஷ்பா பிரச்சனை
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் நம்மளை ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. பக்கத்துலேயே தான் நிற்கிறோம். அவங்க சொன்னாங்கன்னா கம்முன்னு நின்னுக்குது. அது நம்ம தொட்டாவே டிஸ்டர்ப் பண்ணது நம்மளை எதுவும் கொத்து மாட்டேங்குது. மற்றபடி ஒன்றும் பண்ணுறதில்ல. பக்கத்துலேயே வருது பாருங்க. ஆ ம் இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் விளையாடக்கூடிய ஏரியாங்க.
முடி என்ன பக்கத்துல
எல்லா டாய்ஸ் வச்சுருக்காங்க. இந்த குழந்தைய விளையாடக்கூடிய பொருளெல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனிமல்ஸ், ஆடு, இந்த மாடு, குதிரை எல்லாமே இருக்குதுங்க. ஒரு ரெண்டு மூணு டைப் ஆஃப் ஆடு வச்சுருக்காங்க. வேறு பார்த்தீங்கன்னா விளையாடக்கூடிய அந்த கேம்ஸ் எல்லாம் பாருங்கள். ஃபுல்லாக தென்னந்தோப்பில் தான் இது வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஏக்கர் இல்லாமல் இந்த தென்னந்தோப்பு. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குதுங்க. ம் இது பார்த்தீங்கன்னா இன்டோர் கேம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸுங்க. நம்ம இந்த மாதிரி நிறையா ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்குதுங்க. நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம ரூம்ஸ் எடுத்துக்கலாங்க. இது ஒரு கெஸ்ட் ஹவுஸுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கழுதையும் இருக்குதுங்க. பஞ்சகல்யாணி பாருங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸு. அங்கே அந்த பக்கம் ஒரு ஃபார்ம் ஹவுஸு. இது வந்து ப்ரைவேட்டாக இருக்கிற ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கிற ஏரியாங்க. இந்த ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி இதில் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஹரியா ரெடி ஆகிட்டு இருக்கா குளிக்கிறதுக்கு. தண்ணி போட்டு விட்டாங்க. ஆ வாங்க ஹரி வாங்க. ஹரியும் ஆகாஷ் ரெடியாக இருக்காங்க. ஹரி சில்லு இருக்கிற வெயிலுக்கு.
சொல்லாதீங்க.
பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக போட்டுட்றாங்க. நம்ம எவ்வளோ நேரம் வேணால் குளிச்சுட்டே இருக்கலாம். ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் பக்கம் குளிக்கலாம் மாட்டிருக்குதுங்க. அந்த டைம் டைம் தர்றாங்க. தண்ணி வரும் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஹரியும் ஆகாஷ் நல்லா குளிக்கிறாங்க தண்ணியில். ஒரு நல்ல வெயிலுக்கு வந்து நல்ல ஒரு சில்லஸான என்ஜாய்மெண்ட்டு. ஹரி ஆகாஷ் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதா? இன்ன வரைக்கும் பாட்டு போட ஆயிட்டு இருந்தாங்க.
இப்போ அந்த ரெயின் ஷவரில் குளிச்சு முடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மழை வந்துருச்சுங்க. மழை மழை தூரிட்டு இருக்குது. ஹரியெல்லாம் ட்ரெஸ் மாற்றிட்டு இங்கே ஓடி வந்துட்டாங்க. இது ஒரு கெஸ்ட் ஹவுஸுங்க. இது ஒரு ரூமு. இதில் வந்து முன்னாடி இந்த தூரியாறு மாதிரி வச்சிருக்காங்க. பசங்க முன்னாடி விளையாண்டுட்டு இருக்காங்க. சாயந்தரம் மணி அஞ்சாவது போகுது. இப்போ நம்மளுக்கு என்ன டீ காஃபியா வேணும்னு கேட்டு போய் நம்ம கொண்டு வர போயிருக்காங்க. நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டுங்க பசங்களுக்கு. இங்கே நல்ல லீவ் நாள் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பொள்ளாச்சியில். அப்படியே அப்படியே வாங்கி அப்படியே வாங்கி ஆ அப்படியே கொட்டுற மழையில நம்மளுக்கு மழை சூடாக காஃபி வந்திருக்குது. ஏங்க இதா டீ காஃபி.
பால், ஹார்லிக்ஸு.
ஆ ஆ ஆ
இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தாங்க, பழனியிலேருந்து வந்திருக்காங்க. அக்கா நம்ம சேனல்லாம் பார்ப்போன்னு சொன்னாங்க. ஹரி மிட்டாயும் கொடுத்தாச்சு.
பர்த்டே.
ஆ நீங்க லே காலையில் நேரத்துலேயே வந்துட்டீங்களாங்க?
இல்லைங்க, காலையில் நாங்களும் பத்து மணிக்கு மேலே தான் வந்தோம்.
ஆ
ஃபார்ம் ஹவுஸ் குழந்தையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க, அதனால வந்தோம். ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்தது. அதுல உங்களையும் பார்த்தா அதுல இன்னும் சந்தோஷம்.
நாங்களும்
பார்த்துட்டு தம்பி தான் சொன்னா, அம்மா அங்க பாருங்க ஆன்ட்டி இதுன்னு சொல்லி சார் தான் சொன்னார்.
பாப்பானுங்களா? தம்பி தம்பி குட்டி சப்ஸ்கிரைப் ஆமா தம்பி பாப்பா.
தம்பி. ஆமா, இவர் தான் கூப்பிட்டு சொன்னாரு, அக்கா வந்திருக்காங்க அப்படின்ட்டு.
ஆ இவங்க வந்து நம்ம வீடியோ பார்ப்பாங்களாமா. இவங்களும் ஃபார்மை வந்து விசிட் பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க. இவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணேன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க. எல்லாம் கிளம்புற நேரத்துல மழை வந்துருச்சு. அவ்வளோ.
ஆமாங்க. ஆ சரி, thanks.
இப்ப நல்லா ஜாலியா பசங்களும் என்ஜாய் பண்ணாங்க, நாங்களும் என்ஜாய் பண்ணோம். பாத்தீங்கன்னா நல்லா ரெயின் டான்ஸ் பாட்டு போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. டான்ஸ் ஆட ஆடவே நல்லா மழை வந்துருச்சு. சாதா மழை கிடையாது, ஆலங்கட்டி மழைங்க. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் இந்த ஆலங்கட்டி மழை நம்ம ஊர்ல பெய்யுதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த பிஎன் ஃபார்முக்கு வந்து நீங்க விசிட் பண்ணோம்னாங்க கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேங்க. நீங்க வந்து பிரகாஷ் அண்ணாவும் சரி அவங்க டீமும் சரி நல்லா உங்களை வந்து welcome பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லா இடங்களும் சுத்தி காமிப்பாங்க.
இன்னும் நாங்கள் நிறைய இடம் பார்க்க வேண்டியது, அதுக்குள்ள மழை வந்துருச்சு. ஏங்க இதா?
ஆமாங்க, கொஞ்சம் பசங்கெல்லாம் அங்கே என்ஜாய் பண்றாங்க.
ஆ
அதுக்குள்ள குளிச்சுட்டு போயிடலாண்டா அப்படின்னா பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. பரவாயில்லைங்க, இதே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் பிடிச்சிருந்தா ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்க. தேங்க்யூங்க.
ம் சொல்லலாமா இதா?
ஆ போலாங்க. ஹரிக்கு விஷ் பண்ற எல்லாத்துக்கும் நன்றிங்க.
ஆமா, நல்ல மழைங்க. மழை நனைஞ்சு நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம். ஆலங்கட்டி மழை பெய்யுதுங்க இங்க பொள்ளாச்சியில. ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஆலங்கட்டி மலை எடுத்து சாப்பிட்டோம். ஏங்க இதா அந்த ஆலங்கட்டி மலையை?
ஆமா, நம்ம பாத்தீங்கன்னா நிறைய ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க.
ஆமா.
நிறைய குழந்தைங்க ஸ்கூல் ட்ரிப்பும் நிறைய இங்க வந்து விசிட் பண்றாங்க.
ஆ
அவங்களோட நம்பருக்கே நீங்க டீட்டெயில் கேட்டுக்கலாங்க. பாருங்க, நிறைய ஃபேமிலியா இப்ப லீவுங்களா, வெக்கேஷன் மாதிரி நிறைய பேர் வந்து இங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சொல்லலாமா இதா?
கிளம்பலாங்க மாமா.
ம் தேங்க்யூங்க.